ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இன்ட்ரெஸ்டிங்கான மல்லி வந்து ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறாங்க. பலார் பலார், என்னம்மா இது இப்படி பண்ணிட்டீங்களே என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்குற மாதிரி வந்து இன்னும் இப்படி அடிச்சு விட்ட அப்படின்ற மாதிரி வந்து நம்ம நிஷா வந்து வச்சு வெளுத்து வாங்கிட்டாங்க. எதுக்காக வந்து நிஷா வந்து அடிக்கணும், நிஷா வந்து எதுக்காக வந்து இந்த வீட்டுக்கு வந்து வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு குழப்பம் வந்து உண்டாயிருக்கும். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, பயங்கரமான ஒரு ட்விஸ்ட்டு தான் வந்து நம்ம மல்லி வந்து கொடுத்தாங்க. ஏன் அது இல்லாமல் நிஷா வந்து அந்த மாதிரியான ஒரு ட்விஸ்ட்டை வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. மல்லிக்கிட்ட இருந்துட்டு ஏற்கனவே வந்து நிறைய வந்து அடி வந்து வாங்கியிருக்காங்க. ஏற்கனவே வந்து வெண்பா விஷயத்தில் வந்து வாங்கினவங்க இப்போ வந்து மறுபடியுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்துக்காக வந்து அடியை வந்து வாங்குறாங்க. அது நம்ம மல்லிக்கிட்ட இருந்துட்டு செம்ம அடி வச்சு வெளுத்து விட்டுட்டாங்க. அந்த அடியை வந்து வாங்கின உடனே கிரு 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 கிருன்னு யார் அடித்து பூமி கலங்குறது தெரியுதோ பொறி கிளம்புறது தெரியுதோ அவன் தான் மல்லி அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லி வந்து பயங்கரமான ஒரு அடியை வந்து அடித்தாங்க பாருங்கள். எதுக்காக வந்து அடித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம கதிரேசன் வந்து நகைப்பெட்டியெல்லாம் வந்து கொண்டு வந்தார்ல, அந்த நகைப்பெட்டியை வந்து கொண்டு வந்தது நம்ம மல்லிக்கு கொஞ்சம் இந்தாம்மா மல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாசமாக மல்லிக்கும் அதுக்கப்புறம் ரேணுகாவுக்கு இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து கொடுத்தாரு. சரி கொடுத்துட்டு அந்த தாம்பூல தட்டை வந்து வாங்கிட்டு மல்லி வந்து நிற்கிறாங்க. வாங்கணுமா வேணாமா வாங்கணுமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் குழப்பத்திலே வந்து நின்றுட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க நம்ம நிஷா இருந்துட்டு, என்னப்பா இது, என்ன இது, பெத்த மக இங்கே இருக்கு, அவ யார் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம நிஷா இருந்துட்டு கேட்கவும் உடனே வந்து என்ன இது, நம்ம வீட்டில் இருந்து தானே வந்து இந்த நகையெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்தீங்க, அதுக்கப்புறம் வந்து இந்த நகையை வந்து சரிபாதியாக வந்து என் அக்காவுக்கு வந்து கொடுத்தீங்க, ஓகே, அதுக்கப்புறம் வந்து எனக்கு தானே வந்து கொடுத்துருக்கணும், தேவையே இல்லாத வந்து இவளுக்கு வந்து எதுக்காக வந்து மூணாவது மனுஷிக்கு வந்து கொடுத்துருக்கீங்களே, உங்களுக்கு வந்து என்ன அறிவு இது எதனா வந்து கெட்டுடுச்சா இல்லை வந்து மங்கிடுச்சா உங்கள் மூளை அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதுக்கப்புறம் தேவையில்லாமல் வந்து பண்ணிகிட்டு இருக்காத நிஷா, ஓடி போயிரு இங்கேருந்து, தேவையில்லாமல் வந்து நீ வந்து டிஸ்டர்ப் வந்து பண்ணிகிட்டு இருக்க இந்த இடத்துல, உனக்கு வந்து நான் கொடுக்கணும்னு நினச்சதெல்லாம் வந்து அங்கேயே இருக்குது, நீ வந்து அங்கேயே வந்து எடுத்துக்கோ, அதெல்லாம் வந்து எனக்கு வந்து தெரியாது, எனக்கு வந்து இங்கே வந்து வேணும், இப்போ வந்து எதுக்காக வந்து நீங்கள் வந்து வீட்டில் இருந்த நகைப்பெட்டியை வந்து கொண்டு வந்தீங்க, தேவையில்லாமல் வந்து பண்ணிகிட்டு இருக்கீங்கப்பா, எனக்கான சரி பாதியே வந்து கொடுத்துருங்க, நான் வந்து போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கதிரேசன் கிட்ட வந்து நிஷா வந்து கேட்குறாங்க. இது வந்து கரெக்டு தானே, ஒரு பெத்த தகப்பங்கிட்ட வந்து என் அக்காவுக்கு வந்து கொடுத்தீங்க, அதுக்கப்புறம் எனக்கு தானே வந்து கொடுத்துருக்கணும், மூணாவது மனுஷனாக இருக்கிற மல்லிக்கு வந்து எதுக்காக வந்து இவர் வந்து கொடுத்துருக்கணும், தேவையில்லாமல் வந்து இங்கே வந்து கதிரேசன் வந்து சீன் கிரியேட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து யாருடைய கோபத்துக்கு ஆளாயிட்டாங்க, நம்மளுடைய நிஷாவுடைய கோபத்துக்கு வந்து ஆளாயிட்டார். சரி ஓகே, நிஷா இருந்து கேட்டதில் வந்து எந்த தவறுமே வந்து கிடையாது. பெத்த பொண்ணுக்கு தான் வந்து முதல் உரிமை வந்து பெத்த தகப்பன் வந்து கொடுத்துருக்கணும். ஸோ அவங்க வந்து கொடுக்காத போது அதுக்கப்புறம் வந்து யார் வந்து இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து கொடுத்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பெத்த பொண்ணு வந்து கேள்வி கேட்குறதுல ஒரு தப்பும் வந்து கிடையாது. ஸோ கேட்டதில் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கேட்டதில் வந்து கதிரேசன் வந்து நான்லாம் வந்து தரமாட்டேன், இங்கேருந்து வந்து முதல்ல வந்து கிளம்பிடு, உன்னை வந்து தீபாவளி செலிப்ரேஷனுக்கு தான் வந்து வர சொன்னது, நீ வந்து இந்த மாதிரி பிரச்சனை பண்ணி வந்து செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சேன்னா நீ என் கண்ணு முன்னாடியே வந்து முழிக்காத, வந்து ஒழுங்காக வந்து ஓடி போயிடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிரேசன் வந்து சொல்லி சொல்லவும், என்னது என்னவா வந்து ஓட சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிடிச்சி ஒரு தள்ளு அப்படி வந்து தள்ளினாங்க பாருங்க. சோபாலே வந்து போய் ஐயோ ஆமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கதிரேசன் போய் வந்து விழவும். அதுக்கப்புறம் அதை வந்து பார்த்துக்கிட்டு பொறுத்துக்காம நம்ம மல்லி வந்து பண்ணாங்களே என்ன அடி, பலார்னு ஒரு அடி, அப்படியாப்பட்ட ஒரு அடி. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கதிரேசனை வந்து கீழே வந்து தள்ளிட்டு இவளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருட்டு கமநாட்டி, இவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பணத்தை வந்து வாரி வந்து கொடுக்குறீங்களா, நகையை வந்து வாரி வந்து கொடுக்குறீங்களா, யார் இவன், என் அக்காவா இல்லை என் தங்கச்சியா, எதுக்காக வந்து இவளுக்கு வந்து கொடுக்குறீங்க, என்ன வந்து பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு தள்ளி வந்து விட்டாங்க. ஸோ அப்படி வந்து தள்ளி விடும்போது தான் வந்து நம்ம மல்லிக்கு வந்து கதிரேசனவே வந்து என் அப்பாவே வந்து தள்ளி விடுறியா அப்படின்ற ஒரு ஆணவங்க, ஒரு இது ஒரு என்னது ஒரு எமோஷனில் வந்து பலார்னு வந்து ஒரு அடி வந்து ஒன்று வந்து விட்டாங்க நம்ம மல்லி இருந்துட்டு. அதை வந்து வாங்கிக்கிட்டு நம்ம மல்லி இருந்துட்டு செந்தோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து அடிகளை வாங்கி சென்றாயடா நிஷா அப்படின்ற மாதிரி வந்து நம்ம நிஷா இருந்துட்டு பயங்கரமான ஒரு அடியை வந்து வாங்கினாங்க. வாங்கினதும் வந்து அந்த வீட்டில் இருக்கிறவங்க யாருமே வந்து ஒன்றுமே கேட்கல. நம்ம கதிரேசன் மட்டும் சோபாவில் இருந்துட்டு என்ன நம்ம பொண்ணு கூட வந்து இந்த அளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணலையே அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லி வந்து பயங்கரமான ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து பண்ணாங்க. ஸோ அதை வந்து பார்க்கும்போது வந்து மல்லிக்கு வந்து ஓ நம்ம ம கதிரேசனுக்கு வந்து அப்போ தான் வந்து புரிய வந்திருக்கும், நம்ம வந்து யார் கூட வந்து சந்தோஷமாக அட்டாச்சாக வந்து இருக்கோமோ அவங்க வந்து நம்ம மேலே வந்து ஏதாச்சும் ஒரு இதை வந்து பண்ணும்போது கண்டிப்பாக வந்து நமக்காக வந்து நிற்கிறாங்க அப்படின்றத வந்து நம்ம மல்லிக்கிட்டேருந்து தான் வந்து கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லாவே வந்து தெரிஞ்சு போச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ராஜெக்ட்லேயுமே வந்து கதிரேசனை வந்து ஏமாற்ற போகிறாங்க நிஷா. ஸோ அதுவுமே வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சு போச்சு. ஏன்னா நிஷா வந்து பயங்கரமாக வந்து அவமானம் வந்து படுத்திட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து சும்மா இருக்க போகிறதில்ல, தன்னுடைய தகப்பனுக்கு எதிராகவே வந்து பொண்ணை வந்து மாற்றி விட்டுட்டாங்க அப்படின்றத வந்து தெரிஞ்சு போச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து நம்ம நிஷா வந்து அந்த ப்ராஜெக்டை வந்து டேக் ஓவர் வந்து பண்ண போகிறாங்க. டேக் ஓவர் வந்து பண்ணிவிட்டு நம்ம கதிரேசனை வந்து மொத்தமாக வந்து மொட்டை அடிச்சுட்டு, ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா பாதி கிரவுண்டாக தான் இருக்குது, இன்னும் பாதி கிரவுண்டை வந்து பண்ணிவிட்டால் தான் வந்து இவர் வந்து அடங்குவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் வந்து தஞ்சம் புக வேண்டியது வந்து நம்ம மல்லியோட வீட்டில் தான் வந்து தஞ்சம் புகுந்துக்கிட்டு வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சு போச்சுங்க. இதுக்கப்புறமும் வந்து நிஷா வந்து சும்மா இருக்க போகிறதில்ல, ராஜேஸ்வரியை வந்து இன்னுமே வந்து பூஸ்டப் வந்து பண்ண போகிறாங்க. அந்த மேனேஜர்கிட்ட நீங்கள் வந்து நீங்களே வந்து டேரெக்டாக வந்து பேசிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து டேரெக்டாக வந்து கனெக்ஷன் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சு போச்சு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.